ஹலோ சொந்தமே நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு தமிழ் யாதவர் ப்ரொஃபைலு. நல்ல ஒரு செல்வந்த குடும்பம்னு நான் சொல்லுவேன். இந்த தம்பி பேர் வந்து மணிகண்டன். இவர் வந்து 1/3/94 பிறந்திருக்காப்புல. இவரோட ராசி நட்சத்திரம் பார்த்தோம்னா துலா சுவாதி. இவரோட படிப்பு பார்த்தோம்னா பிடெக் ஐடி முடிச்சுட்டு இவங்களுடைய சொந்த நிறுவனமான பாபா ரியல் எஸ்டேட் கம்பெனியில் ஒன் ஆஃப் the பார்ட்னராக இருக்காப்புல. இவரோட தனிப்பட்ட வருமானம் அப்படின்னு பார்த்தோம்னா மாதத்துக்கு 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபா வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது செல்வந்த குடும்பம். இவங்களுக்கு வந்து சென்னையில் பல வீட்டு மனைகளை வந்து டிடிசிபி அப்ரூவோட சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பா பேர் வந்து எஸ்பி கணேசன், அவர் வந்து தவறிட்டாப்புல. அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபு. இவர் வந்து பிறப்பு வரிசையில் 5வது ஆள். இவருக்கு வந்து 3 அக்கா ஒரு அண்ணன். அதில் வந்து ஒரு அக்கா தவறிட்டாங்க. அதுக்கு இவருக்கு அடுத்து ஒரு தம்பியும் இருக்காப்புல. இவங்க இருக்கிறது பார்த்தோம்னா சொந்த வீடு எம்கேபி நகர், கொடுங்கையூர் பக்கத்தில் திருவள்ளூர் நகரில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. 1200 சதுரடி. அது வந்து G+2, அதாவது ground floor, first floor, second ஃப்ளோரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மாத வாடகையாக அவங்களுக்கு ஓவராலாக வந்து 2 லட்ச ரூபா வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பையன் பேரில் வந்து முக்கா கிரவுண்ட் இடம் 1800 சதுரடியில் தனி வீட்டோட கார் பார்க்கிங்கோட கொடுத்துருக்காங்க. அதாவது இவரோட ஓன் கார் அப்படின்னு பார்த்தோம்னா ஷிஃப்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபேமிலி யூஸ் கார்னு பார்த்தோம்னா வந்து ஃபார்ச்சூனர் இருக்குது, அதுக்கப்புறம் பென்ஸ் இருக்குது, டொயோட்டா இருக்குது. அதாவது இவங்களுக்கு குடும்ப சொத்தாக வந்து 4 வீடுங்க இருக்குது. ஒரு நல்ல ஒரு செல்வந்த குடும்பம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அதாவது பொண்ணு அழகாக இருக்கணும், படிச்சிருக்கணும், அப்பர் மிடில் கிளாஸ், ஓரளவுக்கு வசதி இருந்தால் போதும், எனக்கு வந்து ஏன் ஈக்குவலாக இல்லைனா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அம்மா கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பாஷான காரில் நம்ம வீட்டுக்கு வந்து இந்த ப்ரொஃபைலை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இவங்களோட அதாவது கல்யாண அதாவது சம்பிரதாயம் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து மயில் அன்னத்தாலின்னு சொல்லுவாங்க, பட்டு புடவை கட்டுவாங்க. இவங்களோட கல்யாணத்தில் அசைவ சாப்பாடும் போடுவாங்க. அதாவது பொதுவாக வந்து தென் தமிழகங்களில் இந்த மாதிரி ஒரு வழக்கத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ஒரு டிசிப்ளின் பாய் நான் சொல்லியிருக்கேன். இவங்களுக்கு சொத்து பத்துக்கு ஒரு குறவும் இல்லை. ஒரு தமிழ் யாதவர் ப்ரொஃபைலு. எனக்கு ஒரு நல்ல ஒரு தமிழ் யாதவர் பொண்ணை வந்து வரனா கொஞ்சம் அறிமுகப்படுத்தி கொடுங்க. வாழ்க வளமுடன்.